நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்கு இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாகவே இருக்கும். சரிங்களா? கோச்சார ரீதியாக உங்களுக்கு யோகங்களை தரக்கூடிய அமைப்பில் தான் எல்லாமே கிரகங்களுமே வலுத்து இருக்குது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் மட்டும் நீச்ச பலம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிலையில் நம்முடைய வாக்கு நாக்கு ஸ்தானங்களில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. ஏன்னா நம்மளுடைய இயல்பாகவே நம்மை அறியாமையே சில கடினமான வார்த்தைகளை மற்றவங்ககிட்ட பேசிடுவோம். அது மற்றவங்களோட மனசை காயப்படுத்துகிற மாதிரி சூழல்களை ஏற்படுத்தும். சரிங்களா? வாக்குஸ்தானத்தின் அதிபதி அந்த வீட்டுக்கு எட்டில் மறைகிறதும் அங்கேயே செவ்வாய் பகவான் நீச்ச பலம் பெற்று இருக்கிறதும் பேசக்கூடிய விஷயத்தில் தெளிவாக பேசுங்க. சில நேரம் அமைதியாக இருக்கிறது கூட சிறப்பாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே வீணான சண்டைகள் சச்சரவுகளாக ஏற்பட போகுது அப்படின்னா யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போவது அல்லது அமைதியாக இருப்பது அந்த சூழ்நிலையை வந்து திறம்பட கையாள வந்து இன்றைக்கி உதவும். சரிங்களா? அதே நேரத்தில் வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக எந்த ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். பத்தாம் இடத்துல ஒரு கிரகமானது உச்சமாக இருக்கிறதும், அதாவது கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கிறதும் சூப்பரான வேலை அமைப்புகள்லாம் கிடைக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். உடல் ரீதியாக உங்களுக்கு இருந்த குறைகள் எல்லாம் நீங்கும். நான்காம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுனால பழைய வீடு போன்ற விஷயங்கள் வாங்க முடியும். ஆல்ரெடி உபயோகப்படுத்தப்பட்டு கைவிடப்பட்ட இந்த மாதிரி பழைய வீடை நீங்கள் எடுத்து ஆல்டரேட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? அதை சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். சனி சம்மந்தப்பட்ட தொழில்களில் உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் இருக்கும். பெட்ரோலியம், இரும்பு, இயந்திரங்கள், மெக்கானிக்ஸு, லாரி டிரைவர்ஸ் இந்த மாதிரியான அனைத்து விதமான தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் வரக்கூடிய நாளாக இன்றைக்கி நிச்சயமாக இருக்கும். நன்றி.